நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இன்றைக்கி திருப்பூருக்கு ஒரு வேலையாக போயிட்டு வரும்போது பல்லடத்தில் பஸ் ஏறுறேன். அதுக்கு முன்னாடி ஒருத்தர் ஒரு திருப்பூரில் ஏறி அவர் இறங்க வேண்டிய இடம் வந்து காரணம்பேட்டை. ஆனால் அவர் என்ன பண்ணாருன்னா, செல்ஃபோனில் அந்த டிக்டாக்னு ஒன்று வருது இல்லையா யூடியூப்பில், ஸோ அந்த ஷார்ட்ஸ் அப்படின்னு ஒன்று வருது இல்லையா, அதை பார்த்துக்கிட்டே வந்துட்டார். சூலூரில் வந்து இறங்குறார். கிட்டத்தட்ட ஒரு எட்டு கிலோமீட்டர் தாண்டி வந்து இறங்குறாரு. நிறைய மூட்டை முடிச்செல்லாம் வச்சுக்கிட்டு. ஸோ அங்கேருந்து இறங்கி அவர் கஷ்டப்பட்டு தான் மறுபடியும் அடுத்த பஸ்ஸை பிடிச்சி ஏறுவார். இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, சப்போஸ் அவர் ட்ரெயினில் ஏதாச்சும் போயிருந்தாருன்னா செல்ஃபோனை பார்த்துட்டு அடுத்த ஸ்டேஷனை விட்டுட்டு இருந்தாருன்னா கடைசியில் எங்கே போய் நிற்கிது அங்கே தான் இறங்க முடியும். அது ஏன் சொல்கிறேன்னா, நம்ம எந்த வேலைக்கு போகிறோமோ அந்த வேலையில் கண்ணும் கருத்துமாக இருங்க. அந்த இடத்துல இறங்குறோமா, நம்ம கூட எடுத்துகிட்டு வந்த திங்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டோமா அப்படின்றத ஞாபகப்படுத்திக்கோங்க. அவசரத்தில் இறங்கணும்னா ஒன்று எடுத்திருப்போம், ஒன்று எடுக்காமல் இறங்கிருப்போம். பின்னாடி நம்ம செய்ய வேண்டிய வேலையை சரியாக செய்ய முடியாத போயிடும் அப்படின்றத இது மூலிமா உங்களுக்கு சொல்லிக்கிறேன். myv3adsல் ரெண்டு ஒரு நாளாக இருந்த பிரச்சனைகள் இன்றைக்கி ஓரளவுக்கு தீர்வுக்கு வந்துருச்சு. நிறைய நபர்கள் வந்து இந்த வித்ராவே போட முடியல, போன மாதம் இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி எல்லாம் போட்டிருந்தேன். பட் எனக்கு இன்னுமே வந்து அந்த கடிகார சிம்பிள் மாறல, வேலெட்டில் அமௌண்ட்டு குறையல, வித்ரா ஆப்ஷனே வரல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ மதியானம் ஒரு பன்னெண்டரை ஒரு மணி வாக்குலேயே எல்லாத்துக்கும் மேக்ஸிமம் நீங்கள் வித்ரா போடுற ஆப்ஷனில் உங்களுக்கு வந்துருச்சு. அதெல்லாம் ஆல்ரெடி உங்களுக்கு க்ரீன் கலர் சிம்பிள் வந்திருக்கும். உடனே சொல்லியிருக்கலாம், பட் நம்ம ஆளுங்க சொன்ன உடனே போய் பார்ப்பாங்க. அது அப்டேட் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். உடனே எனக்கு வரல உனக்கு வரலன்னு காலு இந்த மாதிரி மெசேஜ் நிறைய வரும். ஸோ அதனால தான் இவ்வளோ நேரத்துக்கு அப்டேட் பண்ணுறேன். இதுக்கு மேலேயும் கூட இன்னும் சில நபர்களுக்கு வந்து அந்த சிம்பிள் மாறாமல் இருக்கலாம். வெயிட் பண்ணுங்கள், நைட்டுக்குள்ளார கண்டிப்பாக மாறிடும். ஒரு நாள் டிலே ஆனாலும் பரவாயில்ல, நாளைக்கே நீங்கள் வித்ரா போட்டுக்கலாம். யாருக்கெல்லாம் எலிஜிபிள் ஆயிருக்கீங்களோ அவங்க எல்லாருமே இன்றைக்கி வித்ரா போடலாம். நாளைக்கு சனிக்கிழமை போட்டிங்கன்னா அடுத்த வாரம் உங்களுக்கு சனிக்கிழமைக்குள்ளார கண்டிப்பாக வரும். இந்த வித்ராவில் போகிறதுல நிறைய நபர்கள் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை டு சனிக்கிழமை வரைக்கும் போட்டால் அடுத்த வாரம் சனிக்கிழமை வரும். இதுதான் வந்து ரூல், எல்லாத்துக்கும் தெரியும். இடைப்பட்ட நாட்களில் ஒரு சில நபர்கள் போட்டுட்டு எனக்கு வரல, பத்து நாள் ஆச்சு பன்னெண்டு நாள் ஆச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. வித்ரா போடுற ஆப்ஷன் முறை வந்து ஞாயிற்றுக்கிழமை இருந்து சனிக்கிழமை வரைக்கும் யாரெல்லாம் போடுறீங்களோ அவங்களுக்கு அடுத்த வாரம் சனிக்கிழமை வரும். இதை எல்லாரும் மனசில் வச்சுக்கோங்க. myv3adsல் எப்பவுமே டிலே ஆகாது. டிலே ஆகுது அப்படின்னா அது ஒரு முக்கியமான அப்டேட் நடந்துகிட்ருக்கும். அது நமக்கான அப்டேட்டாக இருக்கும். அதனால் அதுக்கு நாம் ஒரு நாள் ரெண்டு நாள் கண்டிப்பாக டைம் கொடுத்து தான் ஆகணும், சரிங்களா? ஏன்னா இந்த ஸ்டோருன்றது எல்லா மக்களுடைய ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்துக்கான வழி தான் அது. ஸோ அதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அதனால தான் டிலே. இனி வரும் காலங்களில் இது போன்ற டிலே ஆகாது அப்படின்ற இது மூலிமா சொல்லிக்கிறேன். எல்லாரும் போய் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு உண்டான எல்லா ஆப்ஷனும் வந்திருக்கும். வரலன்னா வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நைட்டுக்குள்ளார அப்டேட் ஆயிரும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். புதிய நபர்கள் myv3adsல் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர், பின்கோடு, டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃப்ரீயாக myv3adsல் இணைத்து விடலாம் அப்படின்றத சொல்லிக்கிறேன். ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம், வாட்ஸ்அப் பண்ணலாம். காலை ஒம்பது மணிக்குள்ளே, மாலை ஆறு மணிக்கு மேலே அப்படின்றத சொல்லிக்கிறேன். மீண்டும் நாளை ஒரு புதிய myv3ads அப்டேட்டுடன் உங்களை